நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லிக்கு எதிராக எல்லாரும் திரும்பிட்டாங்க. ஏன்னா இருந்தாலும் இப்போ மல்லியோட தேவை நம்ம விஜய்க்கு தேவை. அதனால விஜய்க்கு வேற ஆப்ஷன் இல்லை. நம்ம மல்லியை தேடி ஒரு பக்கம் அலைய ஆரம்பிக்கிறாரு. இந்த தேடல் நீடிக்குமா இல்லை சீக்கிரம் நம்ம மல்லி கிடைச்சிருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு யாராலையும் எதுவும் கருத்து கணிப்பாக கூட சொல்ல முடியாதுங்க. ஏன்னா நமக்கு மல்லிக்கு எதிராக ரெண்டு பேரும் இருக்காங்க, அவங்க என்ன வேணாலும் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் மூணாவது ஒரு ஆளாக சேர்ந்துருக்காங்க. அது யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பாவோட தாத்தாவும் அவங்க சித்தியும் தாங்க. மல்லி மீண்டும் வீட்டுக்கு வரக்கூடாது, அவளை அங்கேயே கதையை முடிச்சிடணும். அவங்களும் ஒரு பக்கம் சதி தேடின்னு இருக்காங்க. அவள் வந்துட்டா லாஸ்ட்ல கரெக்டாக மல்லி இருந்துன்னு ரிட்டன் வெண்பாவை கூட்டுன்னு வீட்டுக்கே விஜய் கிட்டக்கே போயிடுவா. அப்படி வராமல் இருந்தால் அது நமக்கு லக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசனை இருக்காங்க. இந்த யோசனை எல்லாமே ஒரு பக்கம் ஓகே தான். ஆனால் இது செயல்படுமா, இது ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு யாராலையும் எதுவும் கருத்து கணிப்பாக கூட சொல்ல முடியாதுங்க. இந்த மாதிரி ஒரு பிரச்சனைக்கு நடுவில் நம்ம விஜய் ஒரு பக்கம் டிராவல் பண்ணிருக்காரு. அவரோட முட்டாள்தனத்தினால தான் நம்ம மல்லி வீட்டை விட்டு போனாங்க. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் விஜய்ன்னு சொல்லிட்டு அடிச்சு சொல்லலாம். இப்போ நம்ம வெண்பாவை காப்பாற்றுறதுக்கு நம்ம மல்லி வருவாங்களா வரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தான் முக்கியமான ஒரு கதையாக இருக்க போதுங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த டாக்டர் ஏன் பொய் சொன்னாங்க, காசு எதனா வாங்கினாங்களா அப்படின்னு சொல்லிட்டு முழு விவரங்களையும் நம்ம ராஜேஸ்வரி எங்கேயாவது ஃபோன் பேசினா மட்டும்தான் நம்ம கண்டறிய முடியும். இல்லைன்னா சாதாரணமாக நம்மளால எதையும் சொல்ல முடியாது. இந்த மாதிரியான ஒரு பக்கம் பிரச்சனைகள் போயின்னு இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். அது மட்டும் இல்லாமல் விஜய் இருக்கார்ல, அவர் என்ன ருத்ர தாண்டவத்தோட மோசமாக ஆடினு இருக்காரு. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவ்வளோ எவ்வளோதான் பொறுத்து போவாருங்க. இப்போ பொறுத்தது போதும், இதுக்கு மேலே நான் பொறுக்க முடியாது, என் மேலே எந்த ஒரு தப்பு இல்லை, இதுக்கு எல்லாமே காரணம் ஒரே ஒரு பர்சன் மட்டும்தான், அந்த பர்சனை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. அந்த பர்சன் யார், என்ன பண்ண போகிறாங்க, அடுத்து அவங்களோட மூமெண்ட் என்னவா இருக்க போகுது, அடுத்து சம்பவமாக இருக்க போதா சரித்திரமாக இருக்க போதா அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பார்க்க தாங்க போகிறோம் கண் கூட. அது மட்டும் இல்லாமல் நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க தானே கோவிலேருந்து கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க தன் அண்ணன் வீட்டுக்கு. தன் அண்ணன் வீட்டுக்கு போகிற வழியில் நிறைய பிரச்சனைகள் வருது. ஒரு பக்கம் இரவு 7 மணி ஆகுது. அந்த சமயத்தில் அவங்க போகிற போது திருட்டு பசங்க எல்லாமே அதிகமாக இருக்காங்க. ஒரு பக்கம் அப்படியே பின்னாடியே வர தொடர ஆரம்பிச்சாங்க. அந்த சமயத்தில் நம்ம சந்திரகாந்தா மேடம் மாசா என்ட்ரி கொடுத்து மாசா கிளாஸாக ஒரு பக்கம் ஸ்பீச் கொடுக்குறாங்க. இந்த இரவு நேரத்தில் உனக்கு என்னமா இந்த இடத்துல வேலை அப்படின்னு சொல்லிட்டு, இந்த இடத்துல பொறுக்கி பசங்க அதிகமாக நான் எங்கள் வீட்டுக்கு போயின்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பேக்கை துணிவாக போயிங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக கேஷுவலாக கேட்குறாங்க. உங்ககிட்ட சொல்கிறதுக்கு என்ன மேடம், இந்த மாதிரி தான் பிரச்சனை, எங்கள் வீட்டில் எனக்கு எதிராக சதி திட்டம் தீட்டுன்னு இருக்கேன், எந்த ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லி சிஎஸ்கே ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த ஹாஸ்பிட்டல் அது போலி ஹாஸ்பிட்டலேமா, அங்கே அடிக்கடி இந்த மாதிரியெல்லாம் நிறைய விஷயங்கள் நடந்து நானே நிறைய டைம் போய் வார்னிங் கொடுத்துட்டு வந்திருக்கேன். அந்த ஹாஸ்பிட்டல் தானா, ஓகே அப்படின்னா பிரச்சனையே இல்லை, ஃபர்ஸ்ட் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம், அதுக்கப்புறம் பிரச்சனை தீர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாங்க. இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போக போகிறாங்க. ஹாஸ்பிட்டலில் போயிட்டு நல்லா வச்சு செய்ய போகிறாங்க. இதுக்கப்புறம் தாங்க நம்ம ராஜேஸ்வரிக்கு சரியான ஆப்பு காத்துன்னு இருக்கு. இதுக்கப்புறம் நம்ம ராஜேஸ்வரியால் எழுந்திருக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு அடி அடிக்க போகிறாங்க நம்ம சந்திரகாந்தா மேடம். அங்கே போயிட்டு அந்த டாக்டரை நல்லா பொச்சு பொச்சு நாலு வைக்கிறாங்க. உடனே அந்த டாக்டர் உண்மையெல்லாம் சொல்லிடுறாங்க. நான் உண்மையாக சொல்லிடுறேன் மேடம், இதுதான் நடந்தது, இதுதான் உண்மை, இதுக்கு எனக்கு எந்த சம்மதம் இல்லை, சொன்னாங்க நான் செஞ்சேன், அவ்வளோதான், மற்றபடி எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே நம்ம மல்லி இருக்காங்களே, நீங்களும் ஒரு பொண்ணு தானே, ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்க போகிறோம்லையா அப்படின்னு சொல்லிட்டு குற்றம் உணர்ச்சி கொஞ்சம் கூட இல்லையா, கொஞ்சம் கூட கூசவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் என்னடா என்ன பண்ணட்டும், என்னோட வாழ்க்கையை நானும் பார்க்கணும், அதுக்காக என்ன பண்ண முடியுமோ அதை தான் நானும் பண்ணேன், எனக்கும் கொஞ்சம் வேணும்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீங்கள் டாக்டராக தானே இருக்கீங்க, ஆனால் நான் என்ன சொல்கிறது சொல்லுங்க பார்க்கலாம், ஏழைப்பட்டவங்க உங்களுக்கு இழிச்சுவாயே போச்சா, காசு வந்தால் என்ன வேணாலும் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே நம்ம சந்திரகாந்தா மேடம் அவங்களை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இது ஒரு சிறந்த முடிவுன்னே நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்களை அரெஸ்ட் பண்ணியே தீரணுங்க. எங்களை மாதிரி ஆளுங்களெல்லாம் வெளியே விடக்கூடாது. காசு இல்லாத நிறைய மக்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இந்த மாதிரி அசம்பாவிதமெல்லாம் நடக்கிறதுக்கு முக்கியமான காரணம் இந்த மாதிரி ஆளுங்க. சரி, நம்ம மல்லி மாதிரி போல்டான ஆளாக இருந்ததுனால பரவாயில்ல, வேற யாரான வந்து நம்மளை இந்த மாதிரி தவறாக பேசிட்டாங்களேன்னு சொல்லிட்டு தற்கொலை இந்த மாதிரி முயற்சி பண்ணியிருந்தா ஒரு உயிரே போயிருக்குமே. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அந்த டாக்டர் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அரெஸ்ட் பண்ணுறாங்க. நான் மட்டும் இதுக்கு காரணம் இல்லை, அந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதம் இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி தான், அவங்க தான் என்ன பண்ண சொன்னாங்க, காசு கொடுத்தாங்க, பண்ண சொன்னவங்களுக்கு தண்டனை உண்டு, உனக்கும் தண்டனை உண்டு, வா அங்கே தான் போகிறதுன்னு சொல்லிட்டு சந்திரகாந்தா மேடம் தர் தர் தர்னு அங்கே இழுத்துன்னு போகிறாங்க. இங்கே ஆல்ரெடி வீடியோ எடுத்து வச்சுனாங்க. அங்கே போய் எப்படி இருந்தாலும் மாற்றி பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால வீடியோ எடுத்து வச்சுங்க. அங்கே போனதை உடனே அப்படியே சும்மா ஆம்லேட்டை திருப்பி போடுற மாதிரி இவங்க பிளேட்டை திருப்பி போட்டாங்க. உடனே நம்ம சந்திரகாந்தா மேடம் அவங்க பேசுனது எல்லாமே வீடியோ எடுத்து விஜய் காட்டுறாங்க. விஜய் பார்த்ததும் அதிர்ச்சியில் உறைஞ்சு போய் இருக்காரு ஒரு பக்கம். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியோ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.